முதல்வருக்கு தெரிந்தே நடந்த ஊழல், சீனியர் அமைச்சர்களால் பறிபோகும் ஆட்சி, திமுகவுக்கு இடியை இறக்கிய செய்தி. தொடர்ந்து திமுக அமைச்சர்களை அமலாக்கத்துறை குறிவைத்து வரும் நிலையில் மறுபக்கம் பாஜக திமுகவை வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வீழ்த்தியே ஆக வேண்டும் என்பதற்காக திமுகவுக்கு எதிரான வலுவான ஒரு கூட்டணியை அமைத்து வருகிறது. இந்த நிலையில் திமுக அமைச்சர்களில் அமலாக்கத்துறை குறிவைக்கப்படுவதில் பெரும்பாலும் ஜூனியர் அமைச்சர்கள் யாரும் இல்லை, சீனியர் அமைச்சர்கள் தான் குறிவைக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் தொடர்ந்து சீனியர் அமைச்சர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யப்படுவதும் அவர்கள் இலாக்கா மாற்றப்பட்டு வருவதால் அனுபவமிக்க சீனியர் அமைச்சர்கள் திமுகவில் ஓரங்கட்டப்படுவதாகவும் ஜூனியர் அமைச்சர்களால் எப்படி திறன்பட இந்த அமைச்சர் பதவிகளை கையாள முடியும் என்கிற ஒரு கேள்வியும் இருந்திருக்கிறது. ஆனால் இங்கே ஜூனியர் சீனியர் என்கின்ற பிரச்சனையே கிடையாது. காரணம், தற்பொழுது அமலாக்கத்துறை பிடியில் சிக்கியுள்ள பெரும்பாலான அமைச்சர்கள் சீனியர் அமைச்சர்கள்தான். அந்த வகையில் தப்பு செய்து எளிதாக மாட்டக்கூடியவர்கள் சீனியர் அமைச்சர்கள் முதன்மை இடத்தை பிடித்து வருகிறார்கள் என்கின்ற ஒரு விமர்சனமும் உண்டு. அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற அதிகாரிகள் தான் அமைச்சர்களை வழிநடத்தப் போகிறார்கள். அரசாங்கத்தில் ஏற்கனவே ஒரு சிஸ்டம் இருக்கிறது, எப்படி இயங்க வேண்டும் என்று. அந்த விதியின் அடிப்படையில் தான் அமைச்சர்கள் இயங்க போகிறார்கள். அப்படி இருக்கையில் இதில் சீனியர் ஜூனியர் அமைச்சர் என்கிற விவாதமே தேவையற்றது. மேலும் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தால் அந்த துறையை சிறப்பாக வழிநடத்தி செல்வதற்கு வாய்ப்புண்டு. குறிப்பாக அமைச்சர்கள் லஞ்சம் வாங்காமல் ஊழல் செய்யாமல் சீரிய சிந்தனையோடு இருந்தாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த நிலையில் தற்பொழுது ஒவ்வொரு சீனியர் அமைச்சர்களும் ஊழல் குற்றச்சாட்டுகளையும் சிக்குவது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை பிடியில் சிக்கி வருவது, மேலும் அவர்களுடைய பழைய வழக்குகள் தூசி தட்டப்படுவது போன்றவை திமுக அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி வருகிறது. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியாமலா இருக்கும் என்றால் நிச்சயம் முதல்வருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது என்கிறது அரசியல் வட்டாரம். காரணம், முன்பு எந்த முதல்வருக்குமே இல்லாத அளவிற்கு உளவுத்துறையாக செயல்படும் தனியார் ஏஜென்சிகள் தற்போது முதல்வருக்கு செயல்படுகிறது. அவர்கள் முதல்வருக்கு அமைச்சர்கள் குறித்தான டேட்டாக்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்ற தகவல் வரும் வெளியாகிறது. அந்த வகையில் பத்து ஆண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வந்த முதல்வர் மு க ஸ்டாலின் திறன்பட எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தவிர்த்துவிட்டு யாரோ கொடுத்த ஐடியாவை ஏற்றுக்கொண்டு இது திராவிட மாடல் ஆட்சி என்றும் மத்திய அரசை ஒன்றிய அரசு என்றும், அதாவது இதற்கு முன்பு திமுக தலைவராக இருந்த கருணாநிதி கண்டுபிடிக்க முடியாத வார்த்தைகளெல்லாம் கண்டுபிடித்து சர்ச்சையை ஏற்படுத்தி தங்களை விளம்பரப்படுத்தி கொண்டாரே தவிர ஆட்சியை சிறப்பாக நடத்துவதில் கோட்டை விட்டுவிட்டார் என்கிறது விமர்சனம் உண்டு. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சி இழப்பதற்கு சீனியர் அமைச்சர்களே முக்கிய காரணமாக இருப்பார்கள் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.